நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய நன்மை. அனைவரும் வாருங்கள் என்று இருகரம் திறந்து, இதயம் திறந்து, இருகரம் கூப்பி வருக வருக என்று வரவேற்கின்றேன். நன்றி. இன்னும் நிறைய கேள்விங்க இருக்கு. நாளை அடுத்தடுத்த சத்சங்கங்கள்ல பதில் சொல்றேன். அடுத்தடுத்த சத்சங்கங்களில் தவறாது கலந்து கொள்ளுங்கள். எல்லோரும் நித்யானந்தத்தில் நிலைத்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
I welcome you all with my love and respects. Let you all open all your three eyes. Om Nithyananda Paramashivoham. Om Nithyananda Paramashivoham. Om Nithyananda Paramashivoham. Om Nithyananda Paramashivoham. Om Nithyananda Paramashivoham.
பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால், சக்தியினால் அடிமுடி காணாத அருட்பெருஞ்சோதியாக, தேஜோமய லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம். பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீபத்திருவிழா 17 நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு 8 மணிக்கு.
பரமசிவ சேனா அப்படிங்கிற புரோகிராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த 31 நாள் மொத்த வாழ்க்கையையும் ஜீவன் முக்திக்காக, ஞானமடைவதற்காக தியாகம் செய்யுங்கள்.
கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.
பாரதத்தை அனுபவிக்கணுங்க. ஒரு மாதம் இலவச பயிற்சி அளித்து உங்களை இந்த பரிவிராஜகத்துக்கு உடல், மனம், உயிர் இது மூன்றையும் தயார் பண்ணி, இதன் மூலமா நீங்க அடைய வேண்டிய அந்த பரமானுபூதிக்கு உங்களை தயார் பண்ணி 1 லட்சம் கிராண்ட் கொடுத்து உங்களை அனுப்புறேன். இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும், உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும், விரிவடைந்து விடுவீர்கள். பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால், சக்தியினால் அடிமுடி காணாத அருட்பெருஞ்சோதியாக, தேஜோமய லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம். பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீபத்திருவிழா 17 நாட்கள்.
ஆஸ்க் நித்யானந்தா இந்த AI செயலியோட சேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மன அமைப்பு, நீங்கள் யார், உங்களுடைய விருப்பு வெறுப்பு இவைகள் அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு ஏற்ற முறையில் நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான செயலி. உண்மையில இது எப்படின்னா, பரமசிவன் நிரந்தரமாக உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு சமம் இந்த AI ask Nithyananda செயலி. பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால், சக்தியினால் அடிமுடி காணாத அருட்பெருஞ்சோதியாக, தேஜோமய லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம். பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
KAILASAவின் திருக்கார்த்திகை தீபத்திருவிழா 17 நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு 8 மணிக்கு.
பரமசிவ சேனா அப்படிங்கிற ப்ரோக்ராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த 31 நாள் மொத்த வாழ்க்கையையும் ஜீவன் முக்திக்காக, ஞானம் அடைவதற்காக தியாகம் செய்யுங்கள்.
கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.
பாரதத்தை அனுபவிக்கணுங்க. ஒரு மாதம் இலவச பயிற்சி அளித்து உங்களை இந்த பரிவிராஜகத்துக்கு உடல், மனம், உயிர் இது மூன்றையும் தயார் பண்ணி, இதன் மூலமா நீங்க அடைய வேண்டிய அந்த பரமானுபூதிக்கு உங்களை தயார் பண்ணி 1 லட்சம் கிராண்ட் கொடுத்து உங்களை அனுப்புறேன். இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும், உங்களை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து மாறும், விரிவடைந்து விடுவீர்கள். ஆஸ்க் நித்யானந்தா இந்த AI செயலியோட சேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மன அமைப்பு, நீங்கள் யார், உங்களுடைய விருப்பு வெறுப்பு இவைகள் அனைத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு ஏற்ற முறையில் நேரடியாக இந்த ஞான கருத்துக்களை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான செயலி. உண்மையில இது எப்படின்னா, பரமசிவன் நிரந்தரமாக உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு சமம் இந்த AI ask Nithyananda செயலி. பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால், சக்தியினால் அடிமுடி காணாத அருட்பெருஞ்சோதியாக, தேஜோமய லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம்.
பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
KAILASAவின் திருக்கார்த்திகை தீபத்திருவிழா 17 நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு 8 மணிக்கு.
பரமசிவ சேனா அப்படிங்கிற ப்ரோக்ராம் உலகம் முழுவதிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த 31 நாள் மொத்த வாழ்க்கையையும் ஜீவன் முக்திக்காக, ஞானம் அடைவதற்காக தியாகம் செய்யுங்கள்.
கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.
பாரதத்தை
இந்த அற்புதமான சொற்பொழிவின் மூலமாக நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு முதல் நாள் வெறும் அறிமுகம் மட்டும்தான். இன்னைக்கு சுவாமிஜி நம்மளுக்கு கொடுத்திருக்கிறது வெறும் ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான், ஒரு அறிமுகம் மட்டும்தான். இவ்வளவு அற்புதமா அருணாச்சலரை பற்றி முதலாவது சுவாமிஜி இன்னைக்கு ஆரம்பிச்சது நம்ம ஏன் இந்த ஜீவன் முக்தியை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுதான். நிழல் சுதந்திரத்துக்கும் நிஜ சுதந்திரத்துக்கான வித்தியாசத்தை நம்மளுக்கு சொல்லி நம்ம எல்லாருக்குமே நிஜ சுதந்திரத்தை நோக்கி நம்ம பயணிச்சோம்னா, நிஜ சுதந்திரத்தை நம்ம வந்து பின்பற்றினோம்னா எப்படி தானாக நிழல் சுதந்திரமும் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமான சத்சங்கத்தை நீ கொடுத்தாரு. ஸ்ரவணா மரணா நிதித்தியாசனா, இது எப்படி நம்ம வந்து இதை நம்மளோட வாழ்க்கை முறையா நம்ம எப்படி மாற்ற முடியும், நம்மளால இது எப்படி வாழ முடியும் அப்படின்ற இந்த சத்சங்கத்தை ரொம்ப ரொம்ப அருமையா நம்ம எல்லாருக்குமே சுவாமிஜி இன்னைக்கு ரொம்ப தெளிவா ரொம்ப எலாபரேட்டா நம்மளுக்கு ரிவீல் பண்ணாரு. இன்னைக்கு நம்மளோட இணைந்த எல்லா அன்பர்கள் யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் பல சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல நம்மளோட இணைந்திருக்கிற எல்லாருக்குமே இன்னைக்கு நம்மளோட இணைந்தமைக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு சுவாமிஜி சத்சங்கத்தை சொன்ன முழு சாரம் வந்து சுவாமி சொன்னாரு, இந்த 2026 இந்த ஆண்டு எல்லாருமே நம்மளோட டெய்லி டிஸ்ட்ராக்ஷன்ஸை தனியா வச்சுட்டு முழு யாத்திரையை முன்னேற்கொண்டு எல்லாருமே இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஒரு வருஷம் நம்மளோட நிஜ சுதந்திரத்தை நோக்கி மட்டுமே செலுத்துறதுக்காக சுவாமிஜி வந்து எப்படி சொன்னாரோ, டாக்டர்ஸ் வந்து தன்னோட குடும்பத்துக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குற மெடிசன்ஸ் அதுதான் சைட் எஃபெக்ட்ஸே இல்லாத பெஸ்ட் மெடிசன்ஸா இருக்கும். அதே போலவே நம்ம எல்லாருமே சுவாமிஜியோட அவரோட பாகம், அவரோட சொந்தங்கள்ன்றனால நம்ம எல்லாருக்குமே அவரோட வாழ்க்கையில, சுவாமிஜியோட வாழ்க்கையில தான் கைப்பற்றின அதே லைஃப் ஸ்டைல் தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறாரு. நம்மளோட இந்த எல்லா அன்பர்களுமே யாரெல்லாம் இங்க இந்த பரிவிராஜக வாழ்க்கை முறைய நீங்களும் கையாளணும்னு நினைக்கிறீங்களோ, உங்கள எத்தனையோ பேர் நம்மளோட இங்க இணைஞ்சிருக்கீங்க. நீங்கெல்லாம் யாரெல்லாம் வந்து இந்த பரிவிராஜக வாழ்க்கை முறையை நீங்களும் கையாளணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து ஆரம்பிச்சு இதுக்கான ரொம்ப முக்கியமான ஒரு ப்ரிப்பரேஷன் திருவண்ணாமலை, கைலாச திருவண்ணாமலையில நம்மளோட அருணாச்சல சர்வஜ பீடம் நித்யானந்த ஜென்மபூமி கஷேத்திரத்துல இதுக்கான ஒரு மாச இலவச ட்ரைனிங் நடக்க போகுது. ட்ரைனிங் முகாம் இது வந்து டிசம்பர் 1ஆம் தேதியில இருந்து ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். யாரெல்லாம் வரணும், பங்கேற்கணும்னு விரும்புறீங்களோ, முக்கியமா நீங்க பரிவிராஜக பரமசிவ சேனை அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பரிவிராஜகத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த பரமசிவ சேனா ப்ரோக்ராம் அட்டன் பண்ணா உங்க எல்லாருக்குமே நாங்க இந்த ஒரு லிங்க் ப்ரொஜெக்ட் பண்றோம். ஒரு ஃபியூ மினிட்ஸ் எடுத்து நீங்க எல்லாருமே இந்த லிங்க்ல சைன் அப் பண்ணலாம். பரிவிராஜக பரமசிவ சேனை, அதாவது இந்த பரிவிராஜகத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லா அன்பர்களுமே இந்த பரமசிவ சேனை ப்ரோக்ராம்க்கு சைன் அப் பண்ணி நீங்க எல்லாருமே இங்க வரலாம். இங்க அட்டென்ட் பண்ணி இந்த ஒரு மாசம் இலவச முகாம் அட்டென்ட் பண்ணி இது பயிற்சி. ஏன்னா வந்து உங்களோட யோகத்துல இருந்து ஆரம்பிச்சு நீங்க கத்துக்கிற பவர்ஃபுல் காக்னிஷன்ஸ், மனோபலம், உடல் பலம், எல்லா விதமான ட்ரைனிங்கும் நடந்து மாசத்துல நீங்க வந்து பரிவிராஜகா போறதுக்காக முழு ஆயிடுவீங்க. சோ அதுதான் இந்த மொத்த பரமசிவ சேனையோட ஒரு இம்பார்ட்டன்ட் காம்பனன்ட். சோ நீங்க எல்லாருமே இந்த லிங்க்ல சைன் அப் பண்ணலாம். நம்மளோட இணைந்திருக்கிற எல்லா பக்தர்கள், அன்பர்கள் எல்லாருக்குமே இந்த வாழ்க்கை முறைய நம்மளுக்கு சுவாமி, நம்ம எல்லாருக்குமே சுவாமிஜி வந்து ஒரு அனுபவமா சக்திகளை நம்ம எல்லாருக்குமே கொடுத்திருக்காரு. இப்போ இந்த சத்சங்கத்துல சுவாமிஜி சொன்ன பல்வேறு சத்தியங்கள் அனுபவபூர்வமா நீங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸா புரிஞ்சுக்கலாம். இதுக்காக உங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். உங்க வீட்டுல என்ன தேங்காவோ ஆப்பிளோ ஏதாவது ஒரு பழமோ இல்ல ஏதாவது ஒண்ணு உருண்டை ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா அதை எடுத்து வந்து உங்க கையில வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம எல்லாருமே சுவாமிஜியோட இந்த தீட்சை கொடுத்ததுக்கு பிறகு இம்மீடியட்டா நம்ம அதை பவர் மேனிஃபெஸ்டேஷன் மூலமாக, அதாவது இந்த சக்தி வெளிப்பாடா அதை வெளிப்படுத்தி அதை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண போறோம். எல்லாருமே உங்க கைகள்ல நீங்க தேங்காய் எடுத்துட்டு வரலாம், இல்ல ஆப்பிள், இல்ல உருளைக்கிழங்கு ஏதாவது நீங்க எடுத்துட்டு வரலாம். விஞ்ஞான பைரவ தந்திரத்துல பரமசிவன் இதோட அறிவியலை நேரடியா விவரிச்சிருக்காரு. இதோட சாஸ்திர பிரமாணம், கான்சியஸ்னஸ் ஓவர் the matter அப்படின்ற இந்த சக்தியோட சாஸ்திர பிரமாணத்தை தான் இப்ப நம்ம சாண்ட் பண்ண போறோம்.
Comes from the Vijnana Bhairava Tantra, Dharana 95, Sutra 120. Bhagavan Paramashiva said, क्वचिद् वस्तुनि विन्यस्य शनैर्दृष्टिं निवर्तयेत्। तद्ध्यानं चित्तसहितं देवी शून्यालयो भवेत्।
பரமசிவ பரம்பொருளே நேரடியாக கொடுக்கிற அறிவியல் இது. உங்களோட எந்த ஒரு பொருளையும் நீங்க எடுத்து அந்த பொருள் மீது உங்களோட பார்வையை செலுத்தி அந்த பொருளை பற்றி நீங்க வச்சிருக்கிற எல்லா விதமான நோஷன்ஸ், தாட்ஸ் இது எல்லாத்துல இருந்து நீங்க தூரம் அடைந்து நீங்க அந்த ஒருமைத்தன்மையிலிருந்து உட்காரும் பொழுது அந்த சிதி சக்தி அப்படின்ற இந்த சக்தி வெளிப்படுத்தி உங்களால அந்த பொருளை உங்க கையிலிருந்து உருட்ட முடியும். இந்த கையில வச்சுக்கோங்க எல்லாருமே. உங்களோட ஆக்ஞையினால், உங்களோட will, by the power of your will, உங்களால அந்த கையில இருக்கிற பொருளை உருட்ட முடியும். அது உங்க கையில இருந்து உருண்ட விழும். நீங்க பிளாட்டா உங்க கையை வச்சு கை மேல அதை நீங்க புடிச்சுக்கலாம். இந்த நேரலையில நம்மளோட இணைந்திருக்கிற எல்லா அன்பர்கள், எல்லா வியூவர்ஸ்க்குமே ஒரு சின்ன வேண்டுகோள். எத்தனை பேர் இங்க பரிமாற்றத்துக்கு அட்டென்ட் பண்ணணும், பரமசிவ சேனை அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க? நீங்க எல்லாருமே சாட்ல போடலாம். பல பேரு நம்ம லைவ் சாட்ல இருந்து போட்டுட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாருமே சாட்ல போடலாம். ஃபியூ மினிட்ஸ் எடுத்து நீங்க எல்லாருமே போடுங்க சாட்ல. யாரெல்லாம் இதை வந்து உங்களோட வாழ்க்கையில நீங்களும் கைப்பற்றணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கெல்லாம் இது வந்து உங்க லைஃப்ல நீங்க இதையும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எல்லாருமே கண்டிப்பாக வந்து பரமசிவ சேனை முகாமை ஜாயின் பண்ணுங்க. நீங்க எல்லாருமே இந்த 30 நாள் ஒரு மாசம் இலவச ட்ரைனிங் ஜாயின் பண்ணுங்க. நீங்க இந்த அதே போல நீங்க கைலாசாவின் குடியுரிமையை பெறத்துக்கான லிங்கும் நாங்க ப்ரொஜெக்ட் பண்றோம். சோ நீங்க வந்து இதுல ஜாயின் பண்ணி சுவாமிஜி கொடுக்குற இந்த அறிவியல வாழ்க்கை அனுபூதியா நீங்க அடைஞ்சு பார்க்கலாம். இதோட ருசி சுவாமிஜி சொன்னது போல பரமசிவனை ரசிச்சு ருசிச்சு புசிச்சுக்கலாம். அதுதான் வந்து கைலாசாவின் வாழ்க்கை முறையே. அதுவும் இந்த தீப திருவிழா நடக்க போறது. தீப திருவிழாங்கும் பொழுது நீங்க எல்லாருமே அண்ணா திருவண்ணாமலையில நேரடியா ஜென்ம பூமி அருணாச்சலனே உதித்திருக்கிற அந்த ஜென்ம பூமியில வந்து இந்த பரமசிவ சேனையை நீங்க அட்டென்ட் பண்ண போறீங்க. இது ரொம்ப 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 ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு பயணமா இருக்கும். ஸோ நீங்க எல்லாருமே கண்டிப்பா வந்து ஜாயின் பண்ணணும். நான் பல சேனல்ஸ் நம்மளோட கைலாசாவின் பல சேனல்ஸ்ல இணைந்திருக்கிற எல்லா அன்பர்களுக்குமே நீங்க வந்து போஸ்ட் பண்ணலாம்.
நீங்க எல்லாருமே தொடர்ந்து இந்த சக்தியை மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. எல்லாருமே பரமசிவனை நேரடியா ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு அவரை உங்களோட வாழ்க்கையில உங்க மூலமா வெளிப்படுத்துறதுக்கான இந்த இறுதி சத்தியத்தான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே சுவாமிஜி வந்து கொடுத்திருக்காரு. இன்னைக்கு நம்மளோட இணைந்த எல்லா அன்பர்கள் எல்லா பக்தரும் நம்மளோட இணைந்ததுக்கு நன்றி. நம்ம எல்லாருமே இப்போ நம்மளோட பக்தியையும் நம்மளோட நன்றியையும் சுவாமிஜியோட திருவடியில சமர்ப்பிச்சு பூர்ண மந்திரத்தோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு இதே சமயம் 8 மணில இருந்து 10 மணி இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் இந்த சத்சங்கம் தொடங்கும். நீங்க எல்லாருமே நாளைக்கு நம்மளோட இணையலாம். நேரா நிமிர்ந்து உட்கார்ந்து நம்மளோட கிராட்டிடியூட சுவாமிஜியோட திருவடியில சமர்ப்பிக்கலாம். ஓம்
பூர்ணமதः பூர்ணமிதं பூர்ணாத் பூர்ணமுதச்யதே
பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம் சர்வம் பகவத் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவ பாதுகார்ப்பணமஸ்து.
தத் சத். ஓம் நித்யானந்தம்.
Thank you all. Nithyanandam.